வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து annamalai மாற்றப்படப் போகிறார் என்று கடந்த சில நாட்களாகவே செய்தி பரவி வந்த நிலையில் தமிழக பாஜக சீனியர்களான பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், KT Raghavan மற்றும் நிர்மலா சீதாராமன் ஆகியோரும் டெல்லியில் முற்றுகையிட்டுள்ளதால் இம்முறை annamalaiயின் பதவி பறிபோவது உறுதி என பாஜகவிலேயே பலரும் கூறி வந்தனர். இதையடுத்து இந்த விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் annamalaiயே தனது ராஜினாமா கடிதத்தை பாஜகவின் தேசிய தலைவர் JP நட்டாவிடம் கொடுத்துள்ளது அரசியல் அரங்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் பின்னணி குறித்து சுருக்கமாக பார்ப்போம். பாஜகவை பொறுத்தவரை தலைவர் பதவியானது ஒருவருக்கு 3 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும். அவரது செயல்பாடுகளை பொறுத்து 3 ஆண்டுகளுக்கு பின்னர் தலைவர் பதவியை மேலிடம் நீட்டிக்கலாம் அல்லது வேறு ஒருவரை அந்த பதவிக்கு கொண்டு வரலாம். இதுதான் பாஜகவின் நடைமுறையாக இருந்து வருகிறது. இல கணேசன், பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழிசை போன்று இதற்கு முன் மாநில தலைவராக இருந்த பலருக்கும் 3 ஆண்டுகளுக்கு பின்னர் நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் மாநில தலைவராக செயல்பட்ட annamalai அதிமுகவுடனான கூட்டணி முறிவிற்கு காரணமாக இருந்ததாலும் தனியாக போட்டியிட்டாலே 5 தொகுதிகளுக்கும் மேல் பாஜக தமிழகத்தில் வெற்றி பெறும் என்று மேலிடத்திற்கு தந்த தவறான ரிப்போர்ட்டாலும் கடுப்பான மேலிடம் annamalaiயை நீக்கிவிட்டு அதிமுகவிற்கு அனுசரணையாக நடந்து கொள்ளும் வேறொருவரை மாநில தலைவர் பதவிக்கு நியமிக்க உள்ளதாக கடந்த சில நாட்களாகவே பாஜக வட்டாரத்தில் செய்தி வெளியாகி வந்தது. நீண்ட நாட்களாகவே பொதுவெளியில் பரவி வந்த இந்த தகவலை டெல்லி மேலிடம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததே தவிர அதற்கு முற்றுப்புள்ளியும் வைக்கவில்லை, annamalaiக்கு பதவி நீட்டிப்பும் அளிக்கவில்லை. இதனால் ஒரு கட்டத்தில் மன உளைச்சலுக்கு ஆளான annamalai அண்மையில் டெல்லிக்கு சென்று பாஜகவின் தேசிய தலைவர் JP நட்டாவிடம் 2 கடிதங்கள் அளித்துள்ளார். அதில் ஒன்று, லண்டனில் சர்வதேச அரசியல் குறித்து 3 மாத காலத்திற்கு மேற்படிப்பு படிக்க செல்வதால் அதற்கு அனுமதி வேண்டி அளித்த கடிதம். மற்றொன்று, தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்யும் கடிதம். இவற்றை பெற்றுக்கொண்ட JP Nadda அது குறித்து annamalaiயிடம் பதில் ஏதும் கூறாமல் 2 கடிதங்களையும் அமித்ஷாவிற்கு அனுப்பியுள்ளார். இதையடுத்து annamalaiயை அழைத்த அமித்ஷா, லண்டனில் சர்வதேச அரசியல் குறித்து அவசியம் படிக்க வேண்டும் என்றால் தாராளமாக சென்று வாருங்கள் என்று கூறியவர் annamalaiயின் கண்முன்னே அவரது ராஜினாமா கடிதத்தை கிழித்து குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு தொடர்ந்து நீங்கள்தான் தமிழக பாஜக தலைவராக செயல்படப் போகிறீர்கள், அதில் எந்த மாற்றமும் இல்லை, உங்கள் பாணியிலான அதிரடி அரசியலை தொடர்ந்து மேற்கொள்ளுங்கள் என்றும் அவரிடம் நம்பிக்கை அளித்து அனுப்பியுள்ளார். இதுகுறித்து பாஜக டெல்லி வட்டாரம் கூறுகையில், மோடியும் அமித்ஷாவும் பங்களாதேஷ் பிரச்சனை, அடுத்து வரவிருக்கும் மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட், பீகார் மற்றும் டெல்லி ஆகிய மாநிலங்களின் சட்டமன்ற தேர்தல்கள் போன்றவற்றில் முழு கவனத்தையும் செலுத்தி வருவதால் தமிழக விவகாரம் குறித்து கவனம் செலுத்த அவர்களுக்கு நேரம் இல்லாமல் இருந்து வந்தது. இதை பயன்படுத்தி கொண்ட annamalai எதிர்த்தரப்பினர் annamalaiக்கு டெல்லி மேலிடம் பதவி நீட்டிப்பு கொடுக்கப் போவதில்லை, புதிய தலைவரை நியமிக்கப் போகிறார்கள் என்று கூறி வந்தனர். அதற்கு தோதாக annamalaiயும் லண்டனுக்கு படிக்க செல்லவிருப்பதால் அவர்களின் எதிர்பார்ப்பு மேலும் வலுவடைந்தது. ஆனால் மோடியும் அமித்ஷாவும் annamalai மீது அதிக நம்பிக்கை வைத்துள்ளனர். அவர்களது ஆதரவு அதிகம் இருப்பதாலேயே தமிழக சீனியர்கள் பலர் பல்வேறு முட்டுக்கட்டைகளை போட்டபோதும் அவற்றையெல்லாம் மீறி annamalaiயால் அதிரடியாக அரசியல் செய்ய முடிந்தது. தமிழகத்தில் பாஜகவை தனிப்பெரும் கட்சியாக வளர்த்தெடுத்து ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற தொலைநோக்கு பார்வையுடனே IPS ஆக இருந்த annamalaiயை ராஜினாமா செய்ய வைத்து தமிழக பாஜக தலைவர் ஆக்கினர். ஆகவே அவர்களது நோக்கம் நிறைவேறும் வரை annamalai தான் தமிழக பாஜக தலைவராக நீடிப்பார். அதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். குறுகிய காலத்தில் பெரும் பொறுப்பிற்கு annamalai வந்ததால் அதை ஜீரணித்துக் கொள்ள முடியாத சில தமிழக சீனியர்களே இவ்வாறு annamalai குறித்து பொய் செய்தியை பரப்பி வருகின்றனர் என்று டெல்லி வட்டாரத்தில் கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட tamil trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.